அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயவேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, திருமண வாழ்க்கையை பத்தி பார்க்கலாம். திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லோரும் தேனில் ஊறிய பலா மாதிரி இருக்கணும் அப்படின்னு விரும்புறாங்க. ஆனா சில பேர்த்துக்கு அது பலாவா இல்லை, பலா பழ தோல் மாதிரி ஆயிடுது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பொதுவா வந்து திருமணம் பண்றப்ப ஆரம்ப காலகட்டத்துல கொஞ்சம் இனிப்பும் சுவையும் கலந்த பாலில் ஊர்ல தேன் மாதிரி இருந்தாலுமே, தேனில் ஊறிய பலாச்சுளை மாதிரி இருந்தாலுமே, கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு, சண்டைகள், முரண்பாடுகள்லாம் ஏற்படுது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எந்த ஒரு ஜாதகத்திலையுமே லக்னத்துக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது மனைவியை குறிக்கும். நீங்க மேசம், ரிஷபம், துலாம், விருச்சிகம் இந்த நாலு லக்னங்களுக்கு மட்டும்தான் ஏழாம் அதிபதி நட்பா வருவார். மற்ற அனைத்து லக்னங்களுக்குமே ஏழாம் அதிபதி பகை கிரகமாக வரும். அதனாலதான் இந்த நாலு லக்னம் தவிர மற்ற லக்னங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். தசாபுத்தி நடக்கிறப்போ ஆரம்ப காலகட்டத்துல திருமண வாழ்க்கை சந்தோஷமா தான் இருக்கும். ஆனா வயது ஏற ஏற, வருஷம் போக போக குடும்பத்துக்குள்ள ஒரு குழப்பங்கள், வருத்தங்கள், வேதனைகள் ஏன் வருதுன்னா இந்த அடிப்படை அமைப்பினாலதான். அது மட்டும் இல்லாம எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேர்ந்து ஒரே ராசியில் இருந்து விட்டால் அது பெரிய பாதிப்பை கொடுக்காது. அதே சமயத்துல குருவும் ஆண் ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் ஒரே ராசியில் இருந்தா திருமண வாழ்க்கையில பிரச்சனை கொடுக்காது. பெண்ணுடைய ஜாதகத்துல அதே மாதிரி தான், லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஒரே ராசியில் ஒரே நட்சத்திரத்தில் இருந்தா பிரச்சனை இல்லை. பெண்ணுடைய ஜாதகத்துல செவ்வாய் சுக்கிரனும் ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்துல இருந்தா பிரச்சனை கிடையாது. அப்போ இத்தனை வழிமுறைகளை நம்ம பார்க்க வேண்டும். ஒரு குடும்பத்துக்குள்ள திருமணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு குழப்பங்கள் வருது, ஒரு சண்டை வருது, சச்சரவு வருதுன்னா அதுக்கு இத்தனை விஷயங்களையும் நாம பார்க்க வேண்டும். அனைத்து விஷயங்களும் நன்றாக இருந்தால் நிச்சயமாக அவரது திருமண வாழ்க்கை நன்றாகத்தான் இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு உங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லலாம். இதை தவிர லக்னத்தை லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் எந்த கிரகம் பார்க்குது, எந்த கிரகம் சேர்ந்து இருக்கு, இதை பொறுத்து அதோடைய பண்புகள்லாம் மாறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. திருமணம் என்பது ஒரு மிக சிறந்த விஷயம். அந்த வாழ்க்கையை நன்றாக வைத்துக் கொள்வதும் நாரடித்துக் கொள்வதும் அவர்கள் சொந்த ஜாதகத்தில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்தது. மொத்தத்தில் லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் பாதகம் பாதிப்பு இல்லாமல் இருந்து விட்டால், சுபகிரக சேர்க்கை சுபகிரக பார்வை இருந்து விட்டால் திருமண வாழ்க்கை அவர்களுக்கு நன்றாகத்தான் இருக்கிறது. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்றி, வணக்கம்.